கத்தார் நாட்டில் தஹ்ரா குளோபல் டெக்னாலஜி மற்றும் கன்சல்டன்சி நிறுவனம் கத்தார் இராணுவ படைகளுக்கு பயிற்சியும் தொழில்நுட்ப உதவிகளும் வழங்குகிறது. இந்நிறுவனத்தில் பணிபுரிந்த இந்திய முன்னாள் கப்பல் படை அதிகாரிகளான captain Navtej Singh Gill, captain Birendrakumar Verma, captain Saurabh Vashisht, commander Purnendu Tiwari, commander Sugunakar Pakala, commander Amit Nagpal, commander Sanjeev Gupta, commander sailor Rakesh Gopakumar. இந்த எட்டு இந்திய அதிகாரிகளும் இந்திய கப்பற்படையில் இருபது ஆண்டுகள் சிறப்பாக சேவை செய்து சாதனை படைத்தவர்கள். இந்திய கப்பற்படையின் முக்கிய பதவிகளிலும் இருந்தவர்கள். பதவி ஓய்விற்கு பின் கத்தாரில் ராயல் ஓமன் விமானப்படையின் ஓய்வு பெற்ற படைத்தலைவர் காமிஸ் அல் அஜ்பிக்கு சொந்தமான தஹ்ரா குளோபல் டெக்னாலஜி மற்றும் கன்சல்டன்சி நிறுவனத்தில் முக்கியமான திட்டங்களில் பணிபுரிந்தவர்கள். குறிப்பாக எதிரிகள் கண்களில் மையை தூவிக்கொண்டு செல்லும் இத்தாலி தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்ட நீர்மூழ்கி கப்பல்கள் திட்டத்தில் வேலை செய்தவர்கள் ஆவர். இந்நிறுவனத்தில் ஏற்பட்ட சர்ச்சையில் இந்நிறுவனம் மூடப்பட்டது. நிறுவன தலைவர் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் முப்பதாம் நாள் கத்தார் புலனாய்வு அமைப்பால் எட்டு இந்திய அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் மீதான குற்றச்சாட்டு குறித்து கத்தார் அதிகாரிகள் வெளிப்படையாக அப்போது அளிக்கவில்லை. இருப்பினும் உளவு பார்த்ததாக கூறப்பட்டது. சிறையில் அடைக்கப்பட்ட எட்டு இந்திய அதிகாரிகளுக்கும் ஜாமீன் மறுக்கப்பட்டது. இந்நிலையில் கத்தார் நீதிமன்றம் இந்த எட்டு அதிகாரிகளுக்கும் மரண தண்டனை விதித்து தீர்ப்பு கூறியது. இந்த செய்தி தேசத்தை நேசிக்கும் இந்தியர்கள் மத்தியில் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியது. பாரத பிரதமரின் அறிவுறுத்தலால் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் எட்டு இந்திய அதிகாரிகளின் உயிரை காப்பாற்ற மரண தண்டனை உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய சட்டம் மற்றும் தூதரக அளவிலான உதவிகளை தொடர்ந்து செய்து வந்தார். இந்நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் நடைபெற்ற பருவநிலை மாநாட்டில் பங்கேற்ற பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் துபாய் சென்றார். இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட கத்தார் ஆட்சியாளர் ஷேக் தமிம் பின் ஹமாத்தை சந்தித்து நீண்ட நேரம் பிரதமர் மோடி அவர்கள் உரையாற்றினார். கத்தார் வாழ் இந்தியர்களின் நலன் குறித்து விவாதித்ததாக பிரதமர் பின் தெரிவித்தார். இந்த சந்திப்புக்கு பின் சிறையில் அடைக்கப்பட்ட எட்டு இந்திய முன்னாள் கப்பற்படை அதிகாரிகளை கத்தாருக்கான இந்திய தூதர் சந்திக்க அனுமதி அளிக்கப்பட்டது.
இந்த விவகாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டது. மரண தண்டனை சிறை தண்டனையாக மாற்றப்பட்டது. சிறை தண்டனையை எதிர்த்து மேல்முறையீட்டு மனு மனு விசாரணையில் விடுதலை செய்யப்பட்டனர். இந்த விவகாரத்தில் பிரதமரின் ஆலோசனையின் பேரில் நம் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் அவர்கள் பலமுறை கத்தார் சென்று அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கரின் தொடர்ந்த முயற்சியாலும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் அவர்களின் தொடர்ந்த பேச்சுவார்த்தையாலும் பாரத பிரதமர் மோடி அவர்கள் கத்தார் நாட்டிற்கு கொடுத்த அழுத்தத்தாலும் எட்டு இந்திய முன்னாள் கப்பற்படை அதிகாரிகள் மரண தண்டனையிலிருந்து காப்பாற்றப்பட்டனர். மரணத்திலிருந்து மீண்ட எட்டு அதிகாரிகளும் பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு கண்ணீருடன் நன்றி சொல்லியது இந்தியர் அனைவரையும் நெகிழ்ச்சியடைய வைத்தது. பிரதமர் மோடியின் இந்த நடவடிக்கை இந்திய மக்கள் அனைவராலும் பாராட்டப்படுகிறது.